갑자기 내게 나타나준 너, 난 아무 말도 할 수가 없었지. 첫눈에 반한다는 이야기가 널 보는 순간 이해가 됐어. 매번 야야야야야 불러 널 야야야야 내 맘을 고백하려고 타이밍만 보는 나, 그런 나를 넌 보며.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு சிக்கனை வச்சு நல்லா ஒரு காரசாரமா ரொம்ப சூப்பரான ஒரு சிக்கன் பார்க்க போறோம். அது வந்து நம்ம முகலாய சிக்கன் கறி. ரொம்ப நல்லா இருக்கும் முகலாய சிக்கன் கறி. நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட கலர்ஃபுல்லே பார்க்கும்போது நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணும். இப்போ நம்ம அந்த சிக்கன் தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து என்னோட வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம முகலாய சிக்கன் கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அதுல ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு பாதி லெமன் எடுத்து புழிஞ்சு அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது எதுக்குன்னா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இப்போது இது நல்லா ஊறட்டும். நம்ம இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கோம். சும்மா கலருக்காக தான். இது ஆப்ஷன் தான், இல்லைன்னா விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கையால் எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு நம்ம செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா நான் இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக வெட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சின்னதை கூட வெட்டிக்கோங்க. இப்போ கால் மணி நேரம் ஊறட்டும். ஒரு மூடி வச்சு நம்ம மூடி வச்சு ஊற வைக்கலாம். இப்போது கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம பட்டை கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது கூட ஒரு கொஞ்சமாக ஒரு நாலு மிளகும் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் இதே மாதிரி நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஓரளவு வதங்கட்டும், அது வரையும் நம்ம கிளறி விடுவோம். இப்போது ஓரளவு வதங்கிருச்சு, ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்க சிக்கனை அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே சிக்கன்லாம் நல்லா வதங்கட்டும். நம்ம ஆல்ரெடி இதில் லெமன் தயிர்லாம் போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதுக்கு ஒரு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேகட்டும், வெயிட் பண்ணுவோம். முகலாயர் சிக்கனுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரிச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ரெண்டு தக்காளி, இது கூடவே நம்ம ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். ஏ ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம். இதுதான் அந்த மசாலா, ஸ்பெஷல் மசாலா முகலாய சிக்கனுக்கு. இதை தனியாக ரெடி பண்ணி நம்ம சேர்ப்பாங்க, அதுதான் இதில் டேஸ்ட்டு. நல்லா வதங்கட்டும். நம்ம இதை மாதிரி நல்லா வதக்கி இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், இது எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதோட பச்சை சுமெல்லாம் போகிற வரையும் நம்ம இதை மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் வேக வச்சோம் இல்லையா, பாருங்கள் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். சிக்கனும் நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மசாலா ரெடி பண்ணோம்ல, அந்த மசாலா வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா கரண்டியால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து நம்ம இந்த மசாலா அரைச்சி சேர்த்துருக்கோம்ல, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு உங்களுக்கு போதுமான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இவ்வளோதான், நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வரப்போகிறோம். சிக்கனும் கொஞ்ச நேரம் வெந்துருச்சு, நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் முழுசாகவே சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி நம்ம அதையும் சேர்க்க போகிறோம். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்றும் சேர மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேகிற வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ மூடி வச்சு நம்ம வேகட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் ஓரளவு ட்ரைன் ஆகி வந்திருக்கு பாருங்கள். சிக்கனும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போது நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண முகலாயர் சிக்கன் கறி ரொம்ப சூப்பராக, ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப டேஸ்டியாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி.
வந்துட்டேன் கரெக்டா?